ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போறீங்க. 10 நாள் ஆயிடுச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு. இன்னைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ பார்க்கலாங்க, ஒரு அறுவடை வீடியோ பார்க்கலாம். அப்படியே சின்ன சின்ன அப்டேட் நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ நான் புதுசாக என்ன வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன அப்டேட்டும் காமிக்கிறேன். அப்புறம் ஃபார்மில் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா, ஃபார்மில் இப்போ தாங்க செடியெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கிழங்குகளெல்லாம் அறுவடை பண்ணணும் இல்லைங்களா. என்னது இந்த பச்சை வெள்ளை கலர் ராசவள்ளி கிழங்கு, பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, அதெல்லாம் நான் வீடியோ போடலை. ஆனால் நிறைய அறுவடை பண்ணணும், வீடியோ போடலை. அந்த கொடியெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நிறைய காய்ச்சுது. அந்த டபுள் கலர் பட்டவரை, சிவப்பு அவரை அதெல்லாம் காய்ச்சுது. அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து புதுசாக கொடிகள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் செடி, அந்த செடி கொடிலாம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபார்மில் வந்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த செரி டொமேட்டோவில் வந்து ஆரம்பிப்பாங்க. பழம் பாருங்க, நல்லா சிகப்பாக பழுத்து சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா கனிஞ்சு இருக்குது, செக்கச்செவேர்னு. இது எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்குவோம். அப்படியே கொத்தா பறிக்கலான்ட்டு பார்த்தேன், ஏதோ கயிறுல மாட்டிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றாவே எடுத்துக்கலாம். இது வந்து ஒரே செடியில பறிச்சிருக்கேன் பாருங்க. ஒரே செடியில இவ்வளோ பழம் நல்லா செக்கச்செவீர்னு இருக்கு பாருங்க பழம். இன்னும் ஒரு 2-3 செடி இருக்கு, அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு மொத்தமாக பிளேட்ல வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும், பறிச்சுட்டு காமிக்கிறேன். இது பாருங்க, இங்கே ஒரு செடியில இருக்கு பாருங்க. இந்த செரி டொமேட்டோ பாருங்களேன். செரி டொமேட்டோலாம் கொஞ்சம் அப்படியே நம்ம கயிறு கட்டி கிளைய கொண்டுட்டு போனோம்னா மேலே பந்தல் வரைக்கும் போகுங்க பாருங்க. பந்தல் வரைக்கும் போயிருக்கு. இது இப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எந்த அளவு வளர்ந்து போகும்ட்டு தெரியல. இந்த பனி காலத்துல இந்த மாதிரி நம்ம வளர்த்தோம்னா அது அப்படியே பந்தலுக்கு மேலே அப்படியே அப்படியே படுத்து காய் காய்ச்சிருக்கும். ஒரு டைம் அந்த மாதிரி நான் விட்டுருந்தேன், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்படியே இந்த இடத்துக்கு தான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அப்படியே பந்தல் மேலே படுத்து அப்படியே சவப்பா அப்படியே தொங்கிக்கிட்டே இருந்தது, பார்க்க அழகா இருந்தது. ஒரு வருஷம் இன்னொரு தடவை அந்த மாதிரி வளர்த்து பார்க்கணும். அதனாலதான் மேலே இதையும் கொண்டு போய் விட்டுருக்கேன், பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. இங்க பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. cherry tomato சூப்பராக இருக்குங்க. இது சட்னி அரைச்சாலும் சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் சட்னி அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து எல்லோ பியர் டொமேட்டோவும் உள்ள இருக்கும், அதையும் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பியர் டொமேட்டோங்க. இந்த தடவை எல்லோ பியர் டொமேட்டோ நம்மளை கைவிடலை. கடைசி நேரத்தில் வந்து நமக்கு வந்து நல்லா காய்ச்சிருக்குது. தொட்டோனே விழுதுங்க கீழே. பாருங்க, எல்லாம் கீழே விழுது. இங்க பாருங்க, இந்த செடியெல்லாம் ஆரம்பத்தில் அப்படியே கருகி போயிடுச்சுங்க. கருகி இலையெல்லாம் கருகி போயிட்டு கருகின இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக தளிர் வந்ததெல்லாம் கொஞ்சம் ஓரளவு நல்லா வந்தது. அதில் தான் காயும் பிடிச்சி இப்போ நம்ம பழமும் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான், பியர் டொமேட்டோ முடிச்சாச்சு. கொஞ்சம் லைபீரியா தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம் வாங்க. பேக்கில் பின்னாடி தான் இருக்குது. எல்லாம் சின்னதாயிடுச்சு காயெல்லாம். லைபீரியா தக்காளி பயங்கர புளிப்பாக இருக்குங்க. அது செம்ம புளிப்பாக இருக்கும். அது சமையலுக்கு கொஞ்சம் தக்காளி போட்டாலே போதும், அவ்வளவுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெண்டைக்காய் செடி இருக்குது இந்த இடத்துனைக்கு. 1 2 3, ஆமாம் 5 தாங்க இருக்குது. 5 இருக்குது, காய் இருக்குது, அதில் பறிச்சுக்குவோம். சிகப்பு வெண்டை போட்டு விட்டுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் முளைச்சி வந்து செடியும் ஓரளவு வளர்ந்துருச்சு. அதையும் காமிக்கிறேன் இருங்க. இப்போ சம்மருங்கிறனால இப்போ கொஞ்சம் அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே 5 செடி இருக்குது. இந்த அங்கே ஒரு செடி இருக்குதுங்க, அதில் 2 காய் இருக்குது, போய் பறிச்சுக்கலாம். வெள்ளைப்பூச்சிக்கு ஒன்று பண்ணுங்க. என்னென்னா நிறைய பேர் இப்போ வாட்ஸ்அப்பில் கூட வந்து கேட்குறீங்க, அந்த வெள்ளைப்பூச்சிக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஏற்கனவே நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம சமையலுக்கு அரிசி ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி கழுவுற தண்ணியை ஒரு பாட்டிலில் ஊற்றி மூடி வச்சிருங்க. ஒரு 3 நாள் மூடி வச்சுட்டு 4வது நாள் எடுத்து அந்த வெள்ளைப்பூச்சி மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க. இதை பார்த்தீங்களா, அந்த வெள்ளைப்பூச்சி மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணினீங்க அப்படின்னா அது மேலே வெள்ளை கலராக அந்த மெழுகு மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மெழுகு வந்து உருகி இறந்துடும். நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். நம்ம தோட்டத்தில் இன்னும் நிறைய பரவலை, 1-2 தான் இருக்குது. அதனால தண்ணி விடும்போதே பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு வாஷ் பண்ணி விட்டுறது. நிறைய வந்தால் தான் நானும் அதை பண்ணணும். சிகப்பு வெண்டை செடியெல்லாம் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து ஒரு 4 சிகப்பு வெண்டை போட்டு விட்டுருக்கேன். எல்லாம் இப்போதான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இங்கனைக்கு ஒரு 4 செடி இருக்குது. இந்த பாருங்க, இங்கனைக்கு ஒன்று இருக்குது, இந்த அந்த இடத்துக்கு ஒன்று இருக்குது. எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் அப்படியே வச்சுக்கிறது. மறுபடியும் அந்த பச்சை வெண்டை முடிய போகிற நேரத்தில் நமக்கு இது வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும். இன்னும் 2 காய் அங்கே இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிளாக் பியூட்டிலேருந்து ஆரம்பிச்சிருவோங்க. கையில் பிடிக்க முடியல. இந்த ஒரு செடியில் பாருங்க 4 காய். பாருங்க கருப்பு கத்திரிக்காயே பாருங்க, 8 காய் கிட்ட பறிச்சிருக்கேன். இன்னும் அந்த சைடு காய் இருக்குது. இங்க ஒரு செடி இருக்குதுங்க, கத்திரிக்காய் செடி. இது கொஞ்சம் அப்படியே படர்ந்து இருக்கும். இது அடியில காய் தொங்குறதே தெரியாது, அதான் உட்காந்துக்கிட்டேன். அப்படியே போனோம்னா அங்க ஒரு செடி இருக்கு, அதுலயும் காய் இருக்கு. இங்க பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் அமுக்கணும்னா அப்படி அமுங்குது பாருங்க, பிஞ்சாதான் இருக்கு. ஆனால் இந்த இங்கே ஒரு செடி இருக்கு, இது பாருங்க, இங்கே ஒரு செடி. அப்புறம் வேங்கிரி கத்திரி இருக்குங்க. வேங்கிரி கத்திரி, வரி கத்திரி எல்லாம் இருக்கு, பறிச்சுக்கலாம். இந்த இங்கே இருக்கு. இங்க பாருங்க, இதை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் பறிக்கிறேங்க. கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போதே பறிக்கிறேன். ஏன் பறிக்கிறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து விதைக்கி விட்டுருக்கேன், அது ஒன்று. அதனால மற்றதெல்லாம் பறிச்சிடலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் நாற்று போட்டிருக்கேன். உள்ளே பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே வந்து ரெட் cherry tomato போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகா, அதாவது அந்த ஜவ்வாரி மிளகா போட்டிருக்கேன். இப்போ தான் ஒன்று ஒன்று முளைச்சி வருது. ஏன்னா இதில் விதை தூணதே ஒரு 10 விதை தான் தூவி விட்டேன். இப்போ தான் ஒரு 3 4 முளைச்சி வந்திருக்குது. பின்னாடி வரி கத்திரிக்காய் இருக்குது, அதை கட் பண்ணிக்கலாம். காய் சின்னதாக இருக்கும்போதே பறிக்கிறேன்னு நினைப்பீங்க, காய் முத்திருச்சுங்க. ஏன்னா பழைய செடி கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே முத்திடுது. அவ்வளவுதான். கத்திரிக்காய் வந்து இன்னைக்கு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கோம். மிளகா ஒரு 4-5 பழம் இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, கொத்தவரை போட்டிருக்கேன் பாருங்க. எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் கொத்தவரை போட்டிருக்கேன். வெயிலில் மட்டும் கொத்தவரை வெயில் காலத்தில் சும்மா ஜம்முன்னு வளருங்க. இங்கே ஒரு செடி இருக்கு, அப்புறம் பின்னாடிலாம் 2 செடி இருக்கு. இதை பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு. கேப் கிடைக்கிற இடத்துக்கு வச்சிருக்கேன். ஏன்னா இடத்துல வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால இந்த நெய் மிளகாய் செடி படர்ந்து வந்து இருக்குது. அடியில இடம் இருக்குது வைக்கிறதுக்கு, மேலே வளர்ந்து போக இடம் இல்லை. அதனால இடையிலேயே வச்சு விட்ருக்கேன். அதுவும் வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. நெய் மிளகாலாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. பூ எடுக்குது, பார்ப்போம் காய் வருதா என்னன்ட்டு. அப்படி வந்துருச்சு. நல்ல காப்புங்க அந்த வருஷம் நெய் மிளகாய் எங்களுக்கு நிறைய அறுவடை பண்ணோம்.
beetroot வந்து 3 இருக்குதுங்க. ஆல்ரெடி ஏற்கனவே 3 beetroot பறிச்சேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் 3 சின்னதாக இருக்குது, அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. கொஞ்சம் பெருசாக விட்டுன்ட்டு பார்த்தேன். இது இவ்வளவு தாங்க இதோட வளர்ச்சி, இதுக்கு மேலே வளராது போல இருக்குது. உருண்டையாக இல்லாமல் முள்ளங்கி மாதிரி நீளமாக வந்திருக்கு பாருங்க. சரி பறித்து எடுத்துடலாம், இதுக்கோசரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பேகு வேஸ்ட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. கீரை ஏதாவது போடலாம் அப்படின்ட்டு சொல்லி இன்றைக்கி எடுக்கிறேன். ஏன்னா அதுக்கு அதோட ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே வந்து இது பெருக்காது, ஏன்னா டைம் முடிஞ்சிருச்சு, அதனால் எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்துட்டு இந்த மண்ணில் ஏதாவது இதில் மண்புழு உரம் இதெல்லாம் கலந்து விட்டு ஏதாவது கீரை இல்லை முள்ளங்கி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே முள்ளங்கி போட்டிருக்கேன், இங்கே சிறுகீரை போட்டிருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு முளைக்கீரை இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி பறித்தேன். பெருசானதாக பறித்து சின்னதாக விட்டுருந்தேன். அது கொஞ்சம் சுமாராக இருக்குது, இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அரைக்கீரை வந்து போட்டு விட்டுருக்கேன். அதுக்கு பின்னாடி மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நாளைக்கு அதில் விதை போடணும். இதில் பார்த்தீங்கன்னா மண்ணை எடுத்து கொட்டிட்டு இதில் வந்து மண்புழு உரம்லாம் கலந்து வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பக்கத்தில் பாருங்கள், புதினா அவ்வளோ ஜம்முன்னு இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. வெயில் தாங்கலை, அப்படியே பட்டு போன மாதிரி இருக்குது பாருங்க. வெயிலில் புதினா மட்டும் கொஞ்சம் வளராது, அதையும் எடுத்துட்டு ஏதாவது போடணும். இங்கே பாருங்க, ஃபார்மில் நடவு பண்ணுறதுக்காக குட்டை புடலை, வரி புடலை, பாகற்காய், பீர்க்கங்காய் நட்டுட்டேன் எடுத்துகிட்டு போயிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சொரக்காய் இருக்குது, வெண்டைக்காய் விதை இன்னைக்கு போட்டேன். அணில் வந்து நோண்டி வச்சிருக்குது, எல்லாத்தையும் பிடிச்சி நோண்டி வச்சிருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த உடனே ஃபார்மில் கொண்டு போய் நடவு பண்ணணும். இங்கே பாருங்க, லைபீரியா தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து நடவு பண்ணியிருக்கேன். 3 போதும், சம்மரில் ரொம்ப வேணான்ட்டு. அந்த தக்காளி அறுவடை முடிய போகுது இல்லைங்களா, அதனால 3 மட்டும் நட்டு விட்டுருக்கேன். இந்த தடவை தான் வந்து சம்மரில் வளர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லி 3 நட்டிருக்கேன். எப்படி வருது அப்படின்ட்டு பார்ப்போங்க. ஒரே ஒரு நெய் மிளகா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா, வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா beetroot அறுவடை பண்ணியிருக்கோம். பக்கத்தில் வந்து வெண்டைக்காய், அப்படியே நெய் மிளகா, தக்காளி பாருங்கள், ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா cherry tomato, yellow pure tomato, Liberia tomato எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காய் இருக்குதுங்க. நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.